ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த பார்சல் பிரிக்கும்போது எனக்கு இந்த பேப்பர் கிடச்சிது கேட்டீங்களா. இதில் ஒரு மலரும் நினைவு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் சின்ன பிள்ளையிலேருந்தே நியூஸ் பேப்பர் எங்கள் வீட்டில் டெய்லி வாங்கும்போது நான் உள்ளே வந்து பேப்பர் ரொம்ப படிக்க மாட்டேன். ஆனால் அதில் வந்து ஒரு கதை வரும், தொடர் கதை மாதிரி டெய்லி ஒரு கதை, அந்த கார்ட்டூன் பிக்சர் போட்டு வரும். அப்போ அதை படிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷமாக நான் தொடர்ந்து படிச்சுட்டே இருந்தேன் கேட்டீங்களா. அப்புறம் ஒரு ஸ்டேஜில் தான் நான் கண்டுபிடிச்சேன், நான் என் ஆயுசு ஃபுல்லாக இருந்து இந்த கதையை படித்தாலும் இது கடைசி வரைக்கும் முடிய போகிறது கிடையாது. சிந்து பார்த்து ராணியை காப்ப அரசு இளவரசியை காப்பாற்ற போகிறதும் கிடையாது. இது ஒரு நான் ஸ்டாப் கொண்டாட்டம்னு நான் அதை விட்டுட்டேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் பார்சல் பிரிக்கும்போது திரும்பியும் அதே கார்ட்டூன் இதில் இருந்தது. எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். ஆனால் சிரியாக வந்தது. பார்த்தா ஏதோ தொடரும் போட்டு பல வருஷ கணக்கில் நாட்கள் போட்டிருக்கு பார்த்துருங்க. யார் எத்தனை ஜென்ரேஷன் வந்தாலும் இந்த கதை மட்டும் முடியவே முடியாது. யாரெல்லாம் இதை படிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன மாதிரி வருஷ கணக்காக படிச்சுட்டு போதுண்டா சாமின்னு விட்டு தெரிச்சு ஓடுனவங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.